பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன ராணி, ஏதோ தீவிரமா யோசனை பண்ணிட்டு இருக்க போல இருக்கு, என்ன விஷயம்?
அட அதுவா கயல், இந்த பருவத்துக்கு எந்த மாதிரியான நெல் ரகங்களை பயிரிடலாம்னு தான் யோசிக்கிறேன். ஏன்னா சில பயிர்கள் மழை காத்துன்னு வந்தா தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதான் அது எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சு நல்ல விளைச்சலை தர்ற மாதிரி எந்த நெல் வகையை பயிரிடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அட இதுதான் விஷயமா ராணி? இதுக்கு போய் ஏன் இவ்வளவு யோசிக்கிற? இந்த மாதிரி சம்பா பருவத்துல சில நெல் ரகங்களை மட்டும்தான் பயிரிடணும். அது நமக்கு அதிகப்படியான விளைச்சலை கொடுக்கும் ராணி.
என்ன கயல் சொல்ற? அப்போ எனக்கும் அந்த நெல் ரகங்கள் என்னென்னு கொஞ்சம் சொல்லுப்புல, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அதுக்கு என்ன ராணி, அப்ப நீயும் என் கூட கிளம்பி வா.
எங்க கயல்?
அதுவா, நம்ம ஊர்ல நடக்க இருக்கிற விவசாய கூட்டத்துக்கு தான் நான் உன்னை கூப்பிடுறேன்.
இதோ வரேன் கயல். என்ன கயல் இம்புட்டு கூட்டமா இருக்கு? ஆமா, இப்ப நம்ம கிட்ட யார் இத பத்தின தகவலை பகிர்ந்துக்க போறாங்க?
இதோ படிக்கிறேன் கேளு ராணி. சம்பா பருவத்துக்கேற்ற உயர் விளைச்சல் நெல் ரகங்களை பத்தி திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் ப. யோக மீனாட்சி அவங்க தான் விவரங்களை சொல்ல போறாங்க. வா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
இப்பொழுது நாம் சம்பா பருவத்தில் சாகுபடி செய்வதற்கு ஏற்ற உயர் விளைச்சல் நெல் ரகங்கள் பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சம்பா பருவம் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கிய நெல் சாகுபடி பருவமாக இருக்குது. இதில் பார்த்தோன்னா மொத்தமாக தமிழ்நாட்டில் 21 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருது. அதில் 3ல் 2 பகுதிகள், அதாவது 14 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சம்பா பருவத்தில் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருது. இது என்னென்ன மாவட்டங்களில் இந்த சம்பா பருவ சாகுபடி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, காவிரி டெல்டா பகுதி முக்கியமாக பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் வட தமிழக மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் தென் தமிழக மாவட்டங்களான ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற இடங்களில் சம்பா பருவ சாகுபடி அதிக பரப்பளவில் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பருவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இதில் முக்கியமாக விவசாயிகள் மத்திய கால ரகங்கள், அதாவது 130லிருந்து 35 நாட்களுக்குள்ள முதிர்வடையக்கூடிய மத்திய கால ரகங்களை தேர்வு செய்து சாகுபடி செய்யலாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சில இடங்கள்ல காவிரி டெல்டா பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட கால நெல் ரகங்கள், அதாவது 140 150 நாட்களில் முதிர்வடையக்கூடிய நீண்ட கால நெல் ரகங்களை சாகுபடி செய்கிறாங்க. ஸோ இப்போ விவசாயிகள் மத்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கன்னா நிறைய ரகங்கள் பிரபலமாக இருக்குது. அதுலேயும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து சமீப காலங்களில் உயர் விளைச்சல் தரக்கூடிய நல்ல தர பண்புகள் இருக்கக்கூடிய ரகங்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அது என்ன மாதிரி ரகங்கள் அப்படிங்கிறத பற்றி நமக்கு இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். முதலாவதுவாக பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து 2015ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா திருவூர்குப்பம் நெல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து TKM 13 அப்படின்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ரகம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்வர்ணா மற்றும் வாரங்கல் 3200 அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களிலிருந்து உருவாக்கப்பட்டது. 120லிருந்து 125 நாட்களுக்குள்ள முதிர்வடையக்கூடியது. இதோட மகசூல் திறன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா ஹெக்டேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5950 கிலோ அளவில் வந்து இருக்கக்கூடியது. மிகவும் சிறிய வெள்ளை அரிசி உடையது. BPT 5204 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஆந்திரா பொன்னிக்கு மாற்றாக வெளியிடப்பட்ட ரகம். இதோட 1000 மணி எடை பார்த்தீங்கன்னாக்கா 13.8 கிராம் அப்படின்ற அளவில் இருக்கிறது. அதுக்கப்புறமா பூச்சி நோய் எதிர்ப்பு திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான், பச்சை தத்து பூச்சி போன்ற பூச்சிகளுக்கும் குலை நோய், துங்ரோ வைரஸ், கதிர் உறை அழுகல், இலைப்புள்ளி போன்ற நோய்களுக்கும் வந்து மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. இதுல வந்து முக்கியமா இன்னொன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிக அரவை திறன் மற்றும் முழு அரிசி காணும் திறன். அரவை திறன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 75.5% முழு அரிசி காணும் திறன் அப்படிங்கிறது 71.7% கொண்டது. திருவள்ளூர் மற்றும் ஏனைய நெல் சாகுபடி செய்யக்கூடிய தமிழ்நாட்டோட அனைத்து மாவட்டங்களிலும் சம்பா பருவ சாகுபடிக்கும் தாளடி பருவ சாகுபடிக்கும் ஏற்ற ரகமாக இது இருக்கிறது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து நிறைய ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து கோ 52ன்னு ஒரு ரகம் வந்து 2017ஆம் ஆண்டு வெளியிட்டாங்க. இந்த நெல் ரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெற்றோர் வந்து BPT 5204 மற்றும் கோ 50 135 நாட்கள்ல முதிர்வடையக்கூடியது. மத்திய உயரம் கொண்டது, சாயாத தன்மை வாய்ந்தது. இதோட 1000 மணி எடை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 11.1 கிராம் இருக்கிறது. மத்திய சன்ன வெள்ளை அரிசி உடையது. அதோட மகசூல் திறன் பார்த்தீங்கன்னாக்கா ஹெக்டேருக்கு வந்து மிக அதிகமாக 6.5 டன்கள் அளவில் இருக்கிறது. கதிர் உறை அழுகல், புகையான், தத்துப்பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறனும் குலை நோய், இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பானுக்கு மிதமான எதிர்ப்பு திறனும் கொண்டது. இந்த ரகம் வந்து 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னாக்கா ADT 54 அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு தமிழ்நாடு நெல்லாராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்டது. இதோட வயது வந்து 130லிருந்து 135 நாட்கள். இதோட பெற்றோர் வந்து மேம்படுத்தப்பட்ட வெள்ளை பொன்னி மற்றும் பன்ஸ்கத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம். இதோட முக்கியமான பண்புகள் என்னன்னாக்கா இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெள்ளை பொன்னி அப்படிங்கிற ரகம் வந்து விவசாயிகளிடையே பெரிதும் வந்து விரும்பப்படக்கூடிய ஒரு சாகுபடி செய்யக்கூடிய ரகமாக இருந்தது. ஆனால் இப்போ சமீப ஆண்டுகளில் வந்து பார்த்தோம்னாக்கா இதோட மகசூல் திறன் குறைவு காரணமாகவும் சாயக்கூடிய காரணிகள்னாலையும் இந்த ரகத்தை வந்து விவசாயிகள் தேர்வு செய்ய முடியறதில்லை. ஸோ அதற்கு மாற்றாக இந்த ADT 54 அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதோட 1000 மணி எடை பார்த்தீங்கன்னாக்கா 16.5 கிராம் அளவில் இருக்கிறது. மத்திய உயரம் மற்றும் சாயாத தன்மை வாய்ந்தது. மத்திய சன்ன வெள்ளை அரிசி. சமையல் பண்புகள் எல்லாமே வெள்ளை பொன்னிக்கு இணையாக உள்ளதுனால இந்த ரகத்தை வந்து வெள்ளை பொன்னிக்கு மாற்றாக வந்து விவசாயிகள் வந்து தேர்வு செய்யலாம்.
இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா குலை நோய், தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டு புழுவுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. அரவை திறன் வந்து 72.3% முழு அரிசி காணும் திறன் வந்து 63% உள்ளது. இந்த ரகம் வந்து இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல இப்போ ADT 54 மிக பிரபலமாக வந்து விவசாயிகள் மத்தியில் வரவேற்பை பெற்ற ரகமாக வந்து சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றது. இப்போ 2023ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா கோ 56 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர் விளைச்சல் ரகம் இது கோயம்புத்தூர்ல நெல் துறையிலிருந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதோட பெற்றோர் வந்து கோ 50 மற்றும் CB 05501 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இதுவும் மத்திய கால ரகம், 130 35 நாட்கள்ல முதிர்வடையக்கூடியது. சம்பா மற்றும் பின் சம்பா தாளடி பருவங்களுக்கு ஏற்ற ரகமா இருக்குது. மத்திய உயரம், சாயாத செடி அமைப்பு, அதிக தூர் கட்டக்கூடிய திறன், அப்புறம் அதிகமான நெல் மணிகளை கொண்ட நீளமான கதிர்களை உடையது. இது அரிசி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நடுத்தர சன்ன வெள்ளை அரிசி உடையது. அரவை திறன் 67% முழு அரிசி காணும் திறன் 64% கொண்டது. ஹெக்டேருக்கு வந்து மகசூல் திறன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 6370 கிலோ அளவில் மகசூல் திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. குலை நோய், பாக்டீரியா இலைக்கருகல், பழுப்பு புள்ளி, இலையுறை கருகல், இலையுறை அழுகல், நெல் துங்ரோ மற்றும் நெல் மணிகளை நிறம் மாறுதலாக செய்யக்கூடிய ஒரு பூஞ்சானம், இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. தண்டு துளைப்பான் மற்றும் ஆனை கொம்பன் பூச்சிகளுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இந்த ரகம் இருக்கிறது. போன வருடம் தான் இந்த ரகம் வெளியிடப்பட்டதுனால விவசாயிகளிடையே பிரபலப்படுத்தும் வகையில் வந்து வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் மூலமாக திடல் ஆய்வுகள் மற்றும் ஃப்ரண்ட்லைன் டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ்லாம் வந்து இந்த ரகத்தை வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதோட வரவேற்பு வந்து விவசாயிகளிடையே மிகுந்த ஆர்வமாக விவசாயிகள் பயிரிடுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மேம்படுத்தப்பட்ட கவுனி அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம், இதை கோ 57 அப்படின்னு சொல்லிட்டு 2023ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறோம். இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பாரம்பரிய நெல் ரகங்கள் விவசாயிகள் வந்து சாகுபடி செய்வாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து நிறைய வந்து உங்களுக்கு அதுக்கான மருத்துவ குணங்கள் காரணமாகவும் அது கூட இருக்கக்கூடிய சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து விவசாயிகள் வந்து இந்த பாரம்பரிய ரகத்தை அதிக அளவில் வந்து சாகுபடி செய்கிறாங்க. ஸோ அந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பருவங்களையும் சாகுபடி செய்ய ஏற்றதாக இருக்காது. மேலும் வந்து அதோட மகசூல் திறன் ரொம்ப மிகவும் குறைவாக இருக்கிறது. அதுவும் முற்றிலும் சாயக்கூடிய தன்மை வாய்ந்த ரகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதற்கு மாற்றா வந்து மேம்படுத்தப்பட்ட கவுனி அப்படின்னு சொல்லிட்டு கோ 50 மற்றும் கவுனி அந்த ரெண்டையும் இணைத்து வந்து இந்த கோ 57 ரகம் வெளியிட்டிருக்கிறோம். 130 135 நாட்கள்ல இதுவும் மகசூல்ல வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து குறைந்த மாவுச்சத்து மற்றும் அதிக நார்சத்து பாத்தீங்கன்னாக்கா 3 இருந்து 3.5% இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து சர்க்கரை உயர்த்தல் குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 67% வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால வந்து மிக அதிகமான நேரத்துல தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இது வந்து ரத்தத்துல கலக்கும். அப்ப சிறுக சிறுக கலக்கிறதுனால வந்து உங்களுக்கு இந்த நீரிழிவு நோயாளிகள் வந்து இந்த ரக அரிசியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டார்ச் எதிர்ப்பு திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பண்பும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா நீரிழிவு நோயாளிகள் உட்கொள்றதுக்கு ஏற்ற வகையில இந்த ரகத்துல இருக்கிறதுனால இந்த ரகம் வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து பயன்படுத்தக்கூடியதற்கு ஏற்ற ரகமாக இருக்கிறது. இதோட மகசூல் திறன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஹெக்டேருக்கு வந்து 4600 கிலோ அளவில் இருக்கிறது. இது வந்து சம்பா மற்றும் பின் சம்பா தாளடி பருவங்களில் சாகுபடி செய்யலாம். பாக்டீரியா இலைக்கருகல், இலையுறை கருகல் மற்றும் நெற்பழ நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு திறன் கொண்டதாகவும், இலையுறை அழுகல், செம்புள்ளி நோய்கள், தண்டு துளைப்பான், இலை சுருட்டு புழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதமான எதிர்ப்பு திறனும் கொண்டதாக வந்து நெல் ரகம் இருக்கிறது. சில ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 120 நாள் 125 நாட்குள்ள விளைச்சல் தரக்கூடியது. அந்த வகையில பார்த்தோம்னாக்கா வந்து ADT 39 அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து ரொம்ப முன்னால வெளியிட்டோம். இதுல வந்து என்னன்னா முக்கியமா வந்து சாப்பாட்டுக்கும் ஏற்றதா இருக்கும், இட்லி போன்ற வகைகளுக்கும் ஏற்ற ரகமாக தான் இந்த ADT 39 இருக்கு. அது வந்து வெளியிடப்பட்டு ரொம்ப நீண்ட காலம் ஆனதுனால இப்ப ADT 58 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம் வந்து 2023ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ரகம் பார்த்தீங்கன்னாக்கா ADT 39 மற்றும் கொனார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்ல இருந்து உருவாக்கப்பட்ட ரகம் 125 நாட்கள்ல சாகுபடிக்கு வரக்கூடியது. பின் சம்பா மற்றும் தாளடி பருவத்தில் வந்து சாகுபடி செய்யலாம். இது வந்து நடுத்தர சன்ன வெள்ளை அரிசி உடையது. அரவை திறன் வந்து 72% முழு அரிசி காணும் திறன் வந்து 65% கொண்டது. மகசூல் திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெக்டேருக்கு வந்து 6370 கிலோ அளவு தரக்கூடியது. இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ADT 39 போலவே சமையலுக்கும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி போன்ற பலகார வகைகள் செய்வதற்கும் ஏற்ற ரகமாக இது வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த ரகம் பார்த்தீங்கன்னாக்கா குலை நோய், இலை உறை கருகல், இலை உறை அழுகல் ஆகியவற்றிற்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டதாக இந்த ரகம் இருக்கிறது. அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோ 58 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் வந்து 2024ஆம் ஆண்டு இந்த ஆண்டு வெளியிட்டிருக்கிறோம். இந்த ரகத்தோட சிறப்பியல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா பாசுமதி அல்லாத வாசனை கொண்ட நீள் சன்ன வெள்ளை அரிசி உடையது. அது பொதுவாக பார்த்தோம்னாக்கா பாசுமதி அரிசியில தான் நல்ல வாசனை பண்புகள் இருக்கும். சமையல் போது அந்த வாசனை பண்புகள் வெளிப்படும். இதை விவசாயிகள் வந்து குவாலிட்டி ரைஸா வந்து யார் யாரெல்லாம் விரும்புறாங்களோ அந்த மாதிரி விவசாயிகள் இதை தேர்வு செய்யலாம். இதோட பெற்றோர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை பொன்னி மற்றும் அப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இரண்டு ரகங்களை இணைத்து உருவாக்கப்பட்டது. வயது வந்து 120 இருந்து 125 நாட்கள். பின் சம்பா மற்றும் தாளடி பருவத்திற்கு சாகுபடி செய்ய ஏற்றது. மத்திய உயரம் மற்றும் சாயாத தன்மை கொண்டது. துங்குரோ மற்றும் பச்சை தத்து பூச்சிக்கு எதிர்ப்பு திறன் கொண்டதாக இருக்கிறது. இதுல முக்கியமா இன்னொரு ஒரு பண்பு என்னன்னா அதிக வறட்சியை தாங்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்ததாக இருக்குது. இதுல என்னன்னா மரபு குறியீடு வந்து 3 மரபு குறியீடுகளை இணைத்து இதை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால அதிக வறட்சி தாங்கும் தன்மையும் இந்த ரகத்துல இருக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னாக்கா இப்போ 2024 இன்னொரு ரகம் வந்து KKM 1, அதாவது கிள்ளிகுளம் 1 அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல வந்து இது 120 இருந்து 25 நாட்களுக்குள்ள விளைச்சலுக்கு வரக்கூடியது. தாளடி மற்றும் பிந்தைய பிஷானம் மற்றும் கார் போன்ற பருவங்கள்ல வந்து சாகுபடி செய்யலாம். இதுல வந்து என்னன்னா வெள்ளை பொன்னிக்கு மாற்றாக ரகங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கும் போது இந்த ரகம் வந்து வெள்ளை பொன்னியிலிருந்து சடுதி மாற்றத்துல வந்து உருவாக்கப்பட்ட ரகம். நடுத்தர சன்ன வெள்ளை அரிசி, அதே மாதிரி சமையல் பண்புகள் எல்லாமே வெள்ளை பொன்னிக்கு இணையாக உள்ளது. மகசூல் திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெக்டேருக்கு 6102 கிலோ அப்படிங்கிற அளவுல வந்து மகசூல் திறன் வாய்ந்ததா இருக்கிறது. மத்திய உயரம் மற்றும் சாயாத தன்மை. இப்ப வெள்ளை பொன்னியில பார்த்தோம்னா சாயக்கூடிய பண்புகள் இருக்கிறதுனால விவசாயிகள் இப்போ தவிர்க்கிறாங்க. அதனால இது வந்து சாயாத செடி அமைப்பு உடையதுனால இந்த ரகத்தை வந்து விவசாயிகள் தேர்வு செய்து சாகுபடி செய்யலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மானாவாரி பகுதிகள் சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகள்லையும், அதே மாதிரி ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சம்பா பருவம் மற்றும் பின் சம்பா பருவத்தில் மானாவாரி புழுதிக்கால் சாகுபடி செய்கிறாங்க. ஸோ அந்த வகை இடங்களுக்கு வந்து ஏற்ற ரகமாக வந்து பார்த்தீங்கன்னா திருவூர்குப்பம் நெல்லாராய்ச்சி நிலையத்திலிருந்து TKM 15 அப்படின்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் வந்து 2022ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ரகம் வந்து 118லிருந்து 120 நாட்களுக்குள்ள முதிர்வடையக்கூடியது. பின் சம்பா தாளடி பருவங்களுக்கும் பகுதி மானாவாரி மற்றும் ஏரிக்கால் பாசன பகுதிகளுக்கு ஏற்றது. இதோட மகசூல் திறன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஹெக்டேருக்கு 4000 கிலோ அளவில் இருக்கிறது. மத்திய உயரம் மற்றும் மத்திய சன்ன வெள்ளை அரிசி உடையது. யூஸ்வலா பார்த்தோம்னா நம்ம இந்த நேரடி புழுதிக்கால் சாகுபடிக்கு ஏற்ற ரகம் வந்து எல்லாமே வந்து பெரு அரிசி, நல்லா ஒரு குண்டு அரிசின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அரிசி வகையை சேர்ந்த ரகங்கள் தான் வெளியிட்டு இருந்தோம். இப்போ இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய சன்ன வெள்ளை அரிசி இருக்கிறதுனால விவசாயிகள் மோஸ்ட்லி சம்பா பருவ சாகுபடிக்கு இந்த சன்ன ரக அரிசியை விரும்புறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த ரகம் வந்து வறட்சியும் தாங்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்ததாகவும் சன்ன ரக அரிசியுடையதாகவும் இருக்கிறதுனால விவசாயிகள் புழுதிக்கால் சாகுபடிக்கு இந்த ரகத்தை தேர்வு செய்யலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தண்டு துளைப்பான், இலை சுருட்டு புழு மற்றும் ஆனை கொம்பனுக்கு எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாகவும், குலை நோய், இலை உறை அழுகல், இலை உறை கருகல், இலைப்புள்ளி மற்றும் துங்குரோ நோய்களுக்கு வந்து மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாகவும் இருக்கிறது. இதற்கப்புறமா வந்து பார்த்தோம்னு சொன்னாக்கன்னா இந்த களர் உவர் பகுதிகளுக்கு என்ன ரகங்கள் தேர்வு செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம். இந்த ரகம் வந்து 125 நாட்கள்ல முதிர்வடையக்கூடியது. ADT 39 மற்றும் கோ 45 ஆகிய ரகங்களை இணைத்து உருவாக்கப்பட்டது. பின் சம்பா தாழ்வடி பருவத்தில் சாகுபடி செய்யலாம். ஹெக்டேருக்கு வந்து மகசூல் திறன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 5730 கிலோ அளவில் இருக்கிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா மத்திய சன்ன வெள்ளை அரிசி உடையது. மேலும் பார்த்தீங்கன்னா கலர் உவர் தன்மையை தாங்கி வளரக்கூடிய ஆற்றல் வாய்ந்ததாகவும் இலை சுருட்டு புழு, குருத்து பூச்சி மற்றும் ஆனை கொம்பனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டதாக இருக்கிறது. இதுல அரவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா 67% முழு அரிசி காணும் திறன் வந்து 57% அளவுக்கு இருக்கிறது. இந்த ரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா இப்போ மத்திய கால ரகங்கள் மற்றும் மித மத்திய கால ரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் 130 நாள் அல்லது 125 நாட்களுக்குள்ள முதிர்வடைய ரகங்கள். இப்போ டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்கள்ல வந்துட்டு நீண்ட கால நெல் ரகங்கள் வந்து சாகுபடி செய்கிறாங்க. இப்போ அந்த வரிசையில் என்னென்ன ரகங்கள் தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா CR 1009 sub 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம். இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா 155 நாட்கள்ல முதிர்வடையக்கூடியது. இதுல என்னன்னா நட்டதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாட்கள் வரையிலும் வந்து நீர்த்தேக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் இந்த ரகத்தை வந்து சாகுபடி செய்யலாம். அந்த 15 நாட்கள் வரையிலும் வந்து நீர்த்தேக்கத்தை தாங்கி வளரக்கூடிய ஆற்றல் வாய்ந்த இந்த சப் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய மரபணு வந்து இந்த CR 1009 அப்படின்னு சொல்லிட்டு பொன்மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரகத்தில் இதை உட்புகுத்தி இருக்கிறதுனால இது வந்து இப்போ சம்பா பருவத்தில் மோஸ்ட்லி பார்த்தோம்னா வடகிழக்கு பருவமழை காலங்களில் அதிக நீர்த்தேக்கம் ஏற்படும். அந்த பகுதிகளுக்கு இந்த ரகத்தை வந்து நம்ம தேர்வு செய்யலாம். மகசூல் திறன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஹெக்டேருக்கு 5780 கிலோ அளவில் இருக்கிறது. குலை நோய், பழுப்பு புள்ளி நோய், புகையான், வெண்முதுகு தத்துப்பூச்சி போன்ற பூச்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. இது வந்து இட்லி செய்யறது, அதாவது பொன்மணி அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து இட்லிக்கு ஏற்ற ரகம். அதே போல வந்து இந்த CR 1009 sub 1 அப்படின்ற ரகமும் வந்து பார்த்தீங்கன்னா பருமனான வெள்ளை அரிசி இருக்கிறதுனால இட்லி செய்யறதற்கு ஏற்ற ரகமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ADT 51 அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம். இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா 105லிருந்து 160 நாட்களுக்குள்ளேயே வந்து முதிர்வடையக்கூடியது. BPT 5204 மற்றும் மேம்படுத்தப்பட்ட வெள்ளை பொன்னி இந்த ரெண்டு ரகங்களோட இணைப்பில் உருவாக்கப்பட்டது. மகசூல் திறன் வந்து மிக அதிகமாக ஹெக்டருக்கு 6500 கிலோ அளவுக்கு இருக்கிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா பருமனான வெள்ளை அரிசி கொண்டது. இட்லி செய்வதற்கு ஏற்ற ரகமாக இருக்கிறது. அதோட 1000 மணி எடை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 23.9 கிராம் அளவுக்கு இருக்கிறது. சம்பா மற்றும் பின் சம்பா பருவத்தில் சாகுபடி செய்யலாம். மேலும் குலை நோய் மற்றும் கதிர் உறை அழுகல், கதிர் உறை கருகல், இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான், புகையான் ஆகியவற்றிற்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டதாக இருக்கிறது. இப்போ இதுவரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம்னாக்க சம்பா பருவத்தில் மற்றும் தாளடி பருவத்தில் சாகுபடி செய்யக்கூடிய மத்திய கால மற்றும் நீண்ட கால நெல் ரகங்கள் என்னென்ன, சமீப காலத்தில் வெளியிடப்பட்ட ரகங்கள் என்னென்ன, அது விவசாயிகள் எந்த வகையில் தேர்வு செய்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். விவசாயிகள் இந்த ரகங்களை தேர்வு செய்து சாகுபடி செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன ராணி, சம்பா பருவத்துக்கேற்ற உயர் விளைச்சல் நெல் ரகங்களை பத்தி திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் ப யோக மீனாட்சி அவங்க சொன்ன கருத்துக்களை கேட்டியா?
நல்லாவே கேட்டுக்கிட்டேன் கயல். இனி சம்பா பருவத்துல எந்த மாதிரியான உயர் ரக நெல் பயிரிடணும்னு எனக்கு குழப்பமே வராது. அந்த அளவுக்கு இப்ப தெளிவா இருக்கேன். நாளைக்கே போய் நான் என்னோட நிலத்துல பயிரிட தொடங்க போறேன்னா பாத்துக்கேன் கயல்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
தக்காளியில் விளைச்சலை அதிகரிப்பதற்கான உக்திகள் மற்றும் பதப்படுத்துவதற்கேற்ற ரகங்கள். உலக நாடுகளில் பயன்படுத்தப்படும் காய்கறிகளில் தக்காளி இன்றியமையாததாகும். தக்காளி பழங்கள் சாலட், சமைக்கப்பட்ட உணவுகள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட தயாரிப்புகளாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்தியாவில் தக்காளி சாகுபடி பரப்பிலும் உற்பத்தியிலும் கணிசமாக அதிகரித்துள்ளது. உலக அளவில் உற்பத்தியில் சீனா முதல் இடத்திலும் இந்தியா இரண்டாம் இடத்திலும் உள்ளது. மேலும் உற்பத்தியை அதிகரிக்க புதிய சாகுபடி தொழில்நுட்பங்கள் மற்றும் உக்திகளை பின்பற்றலாம். பயிர் சாகுபடி செய்யும் சூழலுக்கு ஏற்றபடி அதிக விளைச்சல் தரும் ரகங்கள் மற்றும் வீரிய ஒட்டுகளை தேர்ந்தெடுத்து அவற்றை நடவு செய்வதன் மூலம் உற்பத்தியை அதிகரிக்கலாம். நோய் எதிர்ப்பு வீரிய ஒட்டு ரகங்கள் சிலவற்றின் சிறப்பியல்புகள். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக தக்காளி வீரிய ஒட்டு கோ 3 சிறப்பியல்பு தக்காளி இலை சுருள் வைரஸ் மற்றும் வேர் முடிச்சு நூற்புழுவிற்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. ஒட்டு கோ 4 ரக பழங்கள் நீண்ட நாட்கள் சேமிப்பதற்கு உகந்தவை. இலை சுருள் வைரஸ், பாக்டீரியா வாடல் நோய் மற்றும் ஆரம்பகால கருகல் நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்கள் அர்கா ரக்ஷத், அர்கா ஆதித்யா, அர்கா சம்ரட், அர்கா விசேஷ், அர்கா அனன்யா. ஒரு ஹெக்டேர் பயிரிட 100 முதல் 150 கிராம் வீரிய ஒட்டு விதைகள் தேவைப்படுகிறது. நடும் பருவம் அக்டோபர், நவம்பர், பிப்ரவரி, மார்ச் மற்றும் மே, ஜூன் ஆகிய மாதங்கள். 1 கிலோ விதைக்கு 4 கிராம் ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது 10 கிராம் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது 2 கிலோ கார்பன்டசிம் கொண்டு விதைப்பதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்பே விதை நேர்த்தி செய்ய வேண்டும். 98 குழிகள் உள்ள குழித்தட்டு தக்காளி விதைப்பதற்கு பொருத்தமானதாக இருக்கும். ஒரு ஹெக்டேர் நடவுக்கு 238 குழித்தட்டுகள் தேவைப்படும். சுத்திகரிக்கப்பட்ட தென்னை நார் உரம் 30 கிலோ, 5 கிலோ வேப்பம் பிண்ணாக்கு, 1 கிலோ அசோஸ் பைரில்லம், 1 கிலோ பாஸ்போ பாக்டீரியா ஆகியவற்றை ஒன்றாக கலக்க வேண்டும். ஒரு குழித்தட்டிற்கு 1.2 கிலோ தென்னை நார் கலவை தேவைப்படும். இந்த கலவையை குழித்தட்டுகளில் நிரப்பி ஒரு குழிக்கு ஒரு விதை வீதம் நடவு செய்ய வேண்டும். பின் குழித்தட்டுகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி அதன் முளைப்பு வரும் வரை பாலித்தீன் தாள்கள் கொண்டு மூடி வைக்க வேண்டும். 6 நாட்களுக்கு பிறகு குழித்தட்டுகளை தனித்தனியாக உயர்த்தப்பட்ட மண் படுக்கைகள் மீது வைக்க வேண்டும். பூவாளியை கொண்டு தினமும் நீர் தெளிக்க வேண்டும். விதையிட்டு 18 நாட்களுக்கு பிறகு 0.5% 19-19-19 என்ற உரத்தை தெளிக்க வேண்டும். ஜோடி வரிசை நடவு முறையில் வீரிய ஒட்டுகள் 150 சென்டிமீட்டர், 75 சென்டிமீட்டர், 60 சென்டிமீட்டர் என்ற ஜோடி வரிசையில் நடுவதன் மூலம் அதிக விளைச்சல் பெறலாம். வாய்க்கால்களுக்கு இடையே 150 சென்டிமீட்டர், வரிசைகளுக்கிடையே 75 சென்டிமீட்டர், செடிகளுக்கிடையே 60 சென்டிமீட்டர் ஆகிய இடைவெளியில் தக்காளி செடிகளை நடலாம். மிதமான வறட்சி தக்காளி செடிகளை பாதிக்காது. ஆயினும் விளைச்சல் அளவையும் அதன் தரத்தையும் நிர்வகிக்க பொருத்தமான மேலாண்மை முறைகளை கடைபிடிக்க வேண்டும். நீர் மேலாண்மை மற்றும் உர மேலாண்மை பயிரின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு ஆற்றுவதோடு பயிரின் வேர் மட்டத்தில் நல்ல காற்றோட்ட நிலைகளை பராமரிப்பதிலும் பங்கு வகிக்கிறது. அதிகமான தண்ணீரை பயன்படுத்தினால் மண்ணின் காற்றோட்டத்தன்மை பாதிக்கப்படும். மேலும் அதிகப்படியான ஈரப்பதம் வேர் பூஞ்சை மற்றும் மண் மூலம் பரவும் நோய்களை பரப்பும். சொட்டு நீர் பாசன முறை அதிகப்படியான நீர் விரயமாவதை தடுப்பதுடன் மண்ணின் காற்றோட்டத்தன்மையையும் பாதுகாக்கின்றது. தக்காளிக்கு 25 டன் தொழு உரம், 10 கிலோ போராக்ஸ் மற்றும் 50 கிலோ துத்தநாக சல்பேட்டை அடியுரமாக இட வேண்டும். வீரிய ஒட்டு ரகங்களுக்கு ஒரு ஹெக்டருக்கு 200:250:250 கிலோ தழை, மணி மற்றும் சாம்பல் சத்து இட வேண்டும். இதில் 50 கிலோ தழைச்சத்து, 250 கிலோ மணிச்சத்து மற்றும் 100 கிலோ சாம்பல் சத்தை அடி உரமாக இட வேண்டும். பின் தழை மற்றும் சாம்பல் சத்து தலா 150 கிலோவை 3 தவணையாக பிரித்து 30, 45 மற்றும் 60 நாட்களில் நாற்று நடவுக்கு பின் செலுத்த வேண்டும். சத்துக்களை தண்ணீரில் கரையக்கூடிய உரங்கள் மூலம் 3 நாட்களுக்கு ஒரு முறை சொட்டு நீர் பாசன முறையில் செடிகளுக்கு செலுத்த வேண்டும். ஜிப்பர்லிக் அமிலம் 18 மில்லிகிராம் 1 லிட்டர் நடவுக்கு பின் 45 மற்றும் 65 நாட்களில் தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளித்தால் பயிர் வளர்ச்சி அதிகரிக்கும். மேலும் 1 ppm ட்ரைகோண்டனாலை 3 தவணையாக நடவுக்கு பின் 25, 45 மற்றும் 60 நாளில் தெளிக்கலாம். தக்காளியில் செடிகளின் வளர்ச்சி உயரம் பொறுத்து கவாத்து செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதனால் மேல் நோக்கி குறுக்கே வளரும் கிளைகளை கவாத்து செய்து ஒளி உள்ளே ஊடுருவும்படி செய்வதால் பயிர்கள் நன்றாக வளர்ந்து அதிக விளைச்சல் தரும். செடிகளின் கீழே மேல் மண்ணை தொடும்படியாக இருக்கும் கிளைகள், நோய்வாய்ப்பட்ட கிளைகள் ஆகியவற்றை கவாத்து செய்ய வேண்டும். இவ்வாறு முறையாக கவாத்து செய்வதனால் பழங்களின் தரத்தை மேம்படுத்தலாம். தக்காளி செடிகள் வளரும் பொழுது அதன் கிளைகளை கம்பி அல்லது கயிறுகள் கொண்டு கட்ட வேண்டும். மேலும் மூங்கில் குச்சிகளை கொண்டு செடிகளுக்கு துணை கொடுக்கலாம். இவ்வாறு செய்வதனால் ஒளி மற்றும் காற்று செடிகளினிடையே சீராக சென்று செடிகளை நன்கு வளர செய்கின்றது. இதனால் பழங்களின் எண்ணிக்கை மற்றும் தரம் அதிகரிக்கின்றது. பூச்சி மற்றும் நோய் தாக்கும் வாய்ப்பும் குறைகின்றது. துத்தநாக சல்பேட்டை 0.5% என்ற அளவில் 40 நாட்களுக்கு பிறகு 3 முறை 10 நாட்கள் இடைவெளியில் தெளிக்கலாம். 19 19 19 மற்றும் 1% மாங்கனீஷை நடவு செய்த 60 நாட்களுக்கு பிறகு தெளிக்க வேண்டும். போரிக் அமிலத்தை 0.3% என்ற அளவில் பூக்கும் பருவத்தில் இருமுறை 10 நாட்கள் இடைவெளியில் தெளிப்பதால் பூக்கள் உதிர்வதை தவிர்த்து காய்பிடிக்கும் தன்மையை அதிகரிக்கலாம். 1 லிட்டர் ஃப்ளூ குளோரலின் மருந்தை 500 லிட்டர் நீரில் நன்றாக கலந்து நாற்று நடுவதற்கு முன்னர் நிலத்தில் தெளித்து நீர் பாய்ச்சி பின்னர் நாற்றுக்களை நட வேண்டும். நாற்று நட்ட 30ஆம் நாள் ஒரு கைக்களை எடுக்க வேண்டும். பயிர் சுழற்சி முறையில் வெவ்வேறு பயிர்களை நடுவதன் மூலம் களைகளை தவிர்க்கலாம். மூடாக்கு முறையில் களைகளை கட்டுப்படுத்தலாம். இதில் அங்கக மூடாக்கு, நெகிழித்தாள் மூடாக்கு பொருட்களை நடவுக்கு முன் நிலத்தில் விரித்துவிட்ட பின் தகுந்த இடைவெளியில் துளையிட்டு நாற்றுகளை நடவு செய்ய வேண்டும். மூடாக்கு பயன்படுத்துவதன் மூலம் களைகள் கட்டுப்படுவது மட்டுமல்லாமல் வேர் பகுதியில் நன்மை தரும் நுண்ணுயிரிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். தக்காளி பழங்கள் கெச்சப், ஜாம், சாஸ், பியூரி, ஊறுகாய், தொக்கு, தக்காளி பொடி போன்ற பல வகை தயாரிப்புகளாக பதப்படுத்தப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. பதப்படுத்தலுக்கு தேவையான தன்மைகள்: பழங்கள் அனைத்தும் சீரான வடிவத்தில் இருக்க வேண்டும். பழங்கள் சீரான அதி சிவப்பு நிறத்தில் இருக்க வேண்டும். சிறிய காம்பு வடு மற்றும் நெகிழ்வான தோல் உடைய பழங்களாக இருக்க வேண்டும். உறுதியான தசையுடன் அதிக அளவிலான லைகோபீன் உடைய பழங்கள் பதப்படுத்துதலுக்கு உகந்தவை. மொத்த கரையக்கூடிய திடப்பொருள் 4 முதல் 6 டிகிரி பிரிக்ஸாக இருப்பது அவசியம்.
கார அமிலத்தன்மை 4.4 அளவாக இருத்தல் அவசியம். விவசாயிகள் துல்லியமான தொழில்நுட்பங்களை பின்பற்றுவதன் மூலம் அதிக விளைச்சல் மற்றும் அதிக லாபத்தை ஈட்டலாம். விளைச்சலை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பதப்படுத்துவதற்கு ஏற்ற வீரிய ஒட்டு ரகங்களை நடவு செய்வதன் மூலம் பதப்படுத்தும் தொழிற்சாலைகளுக்கு பழங்களை விநியோகம் செய்து அதிக லாபத்தை ஈட்டலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி எஸ் கண்ணன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.